எண்பத்தைந்து மாவட்ட செயலாளர்கள், அந்த எண்பத்தஞ்சு மாவட்ட செயலாளர்களும் கலந்துக்கிட்டாங்க. அதுல என்ன பேசினாங்கன்னு வெளியே யாருக்கும் தெரியாது. எப்படி திமுக மாவட்ட செயலாளர் கூட்டத்துல வந்து வெளியே தெரிஞ்ச விஷயம்னா வெளியே தெரியாத விஷயத்த நம்ம வந்து எப்படி விவாதிக்க முடியாதோ அது போலதான் வந்து நூத்தி பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகளில் நாற்பது நாட்கள்ல இருபத்தி நாலு மாவட்டங்கள் சுற்றுப்பயணம் செய்தார். அதை பற்றி அவர் சொல்லியிருக்கிறதா நம்ம கேள்விப்படுறோம். என்னன்னா, அப்ப விஜய் வந்து தான் ரசிகர்களை நம்பல, என் ரசிகர்கள் ஓட்டு எனக்கு பத்தாதுன்னு அவரே நினைக்கிறார், அவரே உணர்றார். அதனாலதான் எம்ஜிஆர் ரசிகர்களோ அண்ணா ரசிகர்களோ இல்ல விஜயகாந்த் ரசிகர்களோ அவங்க ஓட்டு கிடைச்சாதான் நம்ம ஏதாவது கொஞ்சமா நிக்க முடியும்னு நினைக்கிறார். அப்ப அவருடைய பலவீனத்தை அவரே காட்டுற மாதிரி ஆயிடுதுல.
இந்த வெளிநாடு பயணங்களால தமிழகத்துக்கு என்ன லாபம் கிடைக்குதுன்னு நினைக்கிறீங்க?
இது வரைக்கும் என்ன லாபம் கிடைச்சிருக்குது உங்களுக்கு தெரியுமா? இங்க உலக முதலீட்டாளர் மாநாடு இங்க நடத்தியாச்சு. நடத்தின பிறகு எதுக்காக ஸ்பெயினுக்கு போனாரு? இப்ப ஸ்பெயினுக்கு போய் முதலீடு இருக்கிறதா நம்ம யாருமே எந்த மாநில முதலமைச்சரும் கேள்விப்பட்டதே இல்லை. ஸ்பெயின்ல இருந்து என்ன முதலீடு வரும்னே தெரியல. ஸ்பெயின் எந்த அளவுக்கு வளர்ந்த நாடு, அவங்க எந்த அளவுக்கு தொழில்துறையில வளர்ந்திருக்காங்க. எடப்பாடியார் என்ன சொல்றாருன்னா, எடப்பாடியார் கடந்த காலத்துல போனார், ரெண்டாயிரத்தி பதினெட்டு என்னமோ அமெரிக்காவுக்கு போனார். அப்போ அவர் சொன்னது ஒரு விஷயம் என்னன்னா, எதுக்காக போறோம்னா கலப்பின பசுக்கள்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட பத்திரிகையாளர் திரு பொன் வில்சன் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
பரபரப்பான ஒரு அரசியல் சூழ்நிலைக்கு மத்தியில அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல என்ன மாதிரியான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுச்சு, என்ன மாதிரியான விஷயங்கள் பேசப்பட்டிருக்கு சார்?
திமுக மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் என்ன நடக்குமோ அதே மாதிரி நடந்திருக்குது. திமுக மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் என்ன நடக்கும், அது பெருசாக எங்கேயும் விவாதத்துக்கு வரல. அதே மாதிரி தான் இந்த மாவட்ட செயலர் மாவட்ட செயலாளர் கூட்டம் என்பது அவங்க கட்சியை குறித்து, அவங்க கட்சியின் நடவடிக்கைகள் குறித்து, ஒவ்வொரு தொகுதியிலையும் என்ன பிரச்சனை இருக்கிறத குறித்து இதை பற்றி பேசுறதுக்காக, அப்புறம் கூட்டணி எப்படி அமையும், எந்தெந்த இடத்துல நம்ம வலுவாக இருக்கிறோம், அடுத்து பூத் கமிட்டியெல்லாம் எப்படி அமைக்கணும், அடுத்து எக்ஸ்ட்ரா அது ஸ்ட்ரென்தன் பண்ணுமா, இதையெல்லாம் பற்றி பேசுறதுக்கு ஏதாவது இடத்துல சில சில பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதை பற்றி பேசுறதுக்கு தான் வந்து மாவட்ட செயலாளர் கூட்டம் அப்படின்னு. எண்பத்தைந்து மாவட்ட செயலாளர்கள், அந்த எண்பத்தஞ்சு மாவட்ட செயலாளர்களும் கலந்துக்கிட்டாங்க. அதுல என்ன பேசுனாங்கன்னு வெளியே யாருக்கும் தெரியாது. எப்படி திமுக மாவட்ட செயலாளர் கூட்டத்துல வந்து வெளியே தெரிஞ்ச விஷயம்னா வெளியே தெரியாத விஷயத்த நம்ம வந்து எப்படி விவாதிக்க முடியாதோ அது போலதான் வந்து அதிமுக மாவட்ட செயலாளர் கூட்டமும் நம்ம வந்து தெரியாம விவாதிக்க முடியாது. ஆனா என்னன்னா, ஒரு அனுமானத்துல ஒரு வந்த யூக செய்திகளை வச்சு நம்ம வேணா சொல்லலாம் ஒழிய மற்றபடி அங்கீகாரமா அதாவது பிரஸ்ஸே உள்ள இருக்க முடியாது, பிரஸ்ஸே வெளியே போயிடுவாங்க. ஏன்னா அவங்க கட்சி பிரச்சனையை அவங்க கட்சி வந்து வளர்ச்சியை பற்றி அவங்க பேசுற விஷயங்கள் நிறைய விஷயங்கள் இருக்கும். எதிர்கட்சி எதிர்கூட்டணியோட பலவீனங்கள் என்ன, நம்முடைய பலவீன பலங்களா என்ன அப்படின்றதெல்லாம் கூட பேசுவாங்க. இப்போ நமக்கு தெரிஞ்சது வந்து வெளியே இருந்து நம்ம பார்த்ததுல என்ன தெரிஞ்சிருக்கோம்னா, அவர் வந்து நாற்பது நாட்கள் ஜூலை ஏழாம் தேதி அவருடைய பிரச்சாரத்தை கொடுத்தாங்கனாரு. எழுச்சி பயணம் சொல்லி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு திமுக எதிராக பிரச்சாரத்தை துவங்கினாரு. நூத்தி பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகளில் நாற்பது நாட்கள்ல இருபத்தி நாலு மாவட்டங்கள்ல சுற்றுப்பயணம் செய்தார். அதை பற்றி அவர் சொல்லியிருக்கிறதா நம்ம கேள்விப்படுறோம். என்னன்னா, நம்ம எதிர்பார்த்ததை விட வந்து மக்கள் அதிகமா வந்து நமக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க. அப்போ இந்த திமுக ஆட்சியில ஒரு ஏமாற்றத்தை மக்கள் சந்திச்சிருக்காங்க. அப்போ நம்ம வந்து கடந்த நாலு ஆண்டுகள்ல கொரோனா காலத்துல கூட நம்ம மக்களுக்கு செய்ததை இன்னைக்கு அவங்க நினைச்சு பாக்குறாங்க. அதனால நம்மளுடைய ஆட்சி மறுபடியும் வரணும்னு நினைக்கிறாங்க. என்னுடைய அனுபவத்துல சொல்றேன், நான் பார்த்த வரைக்கும் நான் அவர்களது அகம் புறம் உள்ளம் உணர்வு அத்து நாடி துடிப்பு அத்தனையும் மக்களை பார்த்ததுல எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் போன தொகுதிகளில் நூத்தி பதினெட்டுல நூறு தொகுதிகள் நம்ம வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொன்னாரு. அடுத்தது மூணு கட்டம் முடிஞ்சு இப்ப நாலாம் கட்டமா நாலாம் தேதி நம்ம பிரச்சாரத்தை துவக்க போறாரு. மீதி நூத்தி பதினாறு இடத்துக்கும் நான் வருவேன். அங்க இருக்கிற மாவட்ட செயலாளர்கள்லாம் நீங்க வந்து அங்க தொகுதி பிரச்சனைகளை எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அது என்கிட்ட சொல்லணும், என்ன நான் பேசணும் அப்படின்றத அந்த மேடையில வச்சு நான் பேசுவேன். மக்கள் பிரச்சனை என்ன என்னன்றதை நீங்க சொல்லணும். இது இல்லாம நம்ம வந்து பூத் கமிட்டியை வந்து இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ணி எல்லா இடத்துலையும் நம்ம இன்னும் இணக்கமா வேலை செய்யணும். அப்புறம் கூட்டணி கட்சிகள் கூட இணங்கி இருந்து வேலை செய்யணும் அப்படின்றதெல்லாம் அவர் சொல்லியிருக்கிறதா தெரியுது. மற்றபடி வேற எதுவும் கிடையாது. ஆளுங்கட்சியோட பிரச்சனைகளை சொல்லியிருக்காரு.
இப்போ அதிமுகவுடைய ஒரு பிரதான முகம் அப்படின்னா வந்து அது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய முகம்தான். அவருக்கு யாரெல்லாம் வந்து ஆதரவாளர்களா இருக்காங்களோ அவங்களுடைய விருப்ப தேர்வாவே அதிமுக கட்சி தான் இது வரைக்கும் இருந்தது. ஆனா அந்த புரட்சி தலைவருடைய முகத்தை தற்போது பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களும் பயன்படுத்த தொடங்கியிருக்காரு. அவரும் எம்ஜிஆர் குறித்து நிறைய விஷயங்கள் பேசுறாரு. அவருடைய புகைப்படங்கள்ல தன்னுடைய மாநாடுகள் எல்லாம் பயன்படுத்துறாரு. இதன் மூலமா எம்ஜிஆரோட ஆதரவும் ஆஹ் அதிமுகவின் ஓட்டுகளும் தவெக பக்கம் திரும்புறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ஆஹ் எப்படி நம்ம ராமராஜன் பக்கம் திரும்பிச்சு, அதுவும் பாக்கியராஜ் பக்கம் திரும்பிச்சு, நீங்க கடந்த காலத்துல பார்த்தோம்ல, இப்போ எம்ஜிஆர் படம் வச்சிருந்தவங்க எல்லாம் கமல் பக்கம் எப்படி திரும்பிச்சு, அந்த மாதிரி திரும்பும். அப்படி வேணா நம்ம சொல்லலாம். எம்ஜிஆர் படம் வச்சுக்கிறவங்க ஓட்டெல்லாம் அவங்க திரும்பிடும்னா, ஜவஹர்லால் நேரு படம் வச்சிருந்தாங்கன்னா இந்தியாவில் இருக்கிற மொத்த ஓட்டும் காங்கிரஸுக்கே திரும்பிடும், அப்படிதானே? அதனால அந்த படம் வச்சிருக்கிறது, அவருடைய கூலிங் கிளாஸை போட்டுக்கிறது, அவருடைய தொப்பி போட்டுக்கிறது, அதெல்லாம் கணக்கிலே வராது. எம்ஜிஆர்ன்றது ஒரு இமயம். அவருடைய சொந்த கட்சி இன்னைக்கு உயிர்ப்போட ஆக்கத்தோட ஊக்கத்தோட இருக்குது. அந்த கட்சி தொண்டர்கள் இரட்டை இலை சின்னம். அவர்கள் எந்த தொண்டரும் எந்த பக்கமும் மாற மாட்டாங்க. அவங்க அத்தனை பேரும் உணர்வோடு அந்த இரட்டை இலை சின்னன்றத உயிர் நாடியா வச்சுட்டு அந்த கட்சியில தான் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு படத்தை வச்சுக்கிறதால அதுவும் என்னது, இப்போ போன மாநாட்டுல இருந்துச்சா எம்ஜிஆர் படம்?
சொல்லுங்க.
இல்ல, மதுரை மண் அப்படின்னும் பொழுது எம்ஜிஆர் ஞாபகம் வருது.
ஓ, எம்ஜிஆர் மதுரையோடு சுருக்கிட்டாரா? என்னங்க நீங்க, மத் எம்ஜிஆர் எவ்வளவு பெருமையானவர். ஓ, விக்கிரவாண்டியெல்லாம் எம்ஜிஆர் தேவையில்லை. எப்படி நீங்க அது அது அப்போ சிறுமைப்படுத்துற மாதிரி இருக்குது எம்ஜிஆர்? அப்போ இதுக்கு காரணம் வந்து சரியான காரணம் வேணும்ல. எதுக்கு அந்த விக்கிரவாண்டி முதல் மாநாட்டுல எம்ஜிஆர் படம் இல்லை சொல்லுங்க? அப்ப என்னன்னா
ஒருவேளை அதிமுக தொண்டர்களை தன் பக்கம் இழுப்பதற்கான விஜயோட யுக்தியா இதை பார்க்கலாமா?
அவ்வளவுதான் நீங்க சொல்ல முடியும், சீப்பா தான் சொல்ல முடியும். வேற என்ன, எம்ஜிஆருடைய நேர்மையோ ஆளுமையோ அவருடைய ஸ்டேச்சரோ அவருடைய உதவும் தன்மையோ வாழும் தன்மையோ வள்ளலோ அது எதுவுமே வந்து கடைபிடிக்கணும் வாழ்நாள்ல. அவர் திரைத்துறையில இருக்கும்போதே ஒரு சிகரெட்டை தொட மாட்டாரு, ஒரு ஒரு மதுவை தொட மாட்டாரு. அந்த மாதிரி மனிதர். எந்த விதத்திலையும் ஆன்டி கேரக்டர் இருந்தது ஒரு சிறு நிழல் கூட அவருடைய படத்துல வந்து தோன்ற விட மாட்டார். அப்போ படத்திலேயே அவர் அரசியல்வாதி. சினிமால நடிக்கும் போதே அவர் மக்கள் தலைவர். அப்படிதான் அப்படி வந்தவர் தான் அவரு. ஆனா சினிமா நடிக்கும் போது அவரை தனியா வந்து அரசியல் தலைவரா சினிமா கதாநாயகனா பார்க்க முடியாது. சினிமா தன்னுடைய தொழில் இருந்தாலும் கோடி கோடியா குடித்தாலும் எந்த விதத்திலையும் அநியாயத்தை மக்களுக்கு விரோதமான காரியத்தை செய்ய மாட்டேன்றது சினிமா துறையிலேயே கடைபிடிச்சார். அதற்கு பிறகு அவரு பேரறிஞர் அண்ணா வழியில எப்படி நடந்தாரு எல்லாமே வரலாறு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வரலாறு அவர் பின்னாடி இருக்கும்போது. அதனால அவரு படத்தை போடுவதால மாறுவார்ன்றது அப்போ அதிமுக தொண்டர்களை நம்ம சீப்பா நினைக்கிற மாதிரி ஆயிடும். அதனால அது காரணம் கிடையாது. எம்ஜிஆர் படத்தை வச்சுக்கிறதோ பேரறிஞர் அண்ணா படத்தை வச்சுக்கிறதோ அவங்க எல்லாம் பட்ட கஷ்டங்கள் வேதனைகள்லாம் வந்து வரலாறு படிச்சீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். புரட்சி பேரறிஞர் அண்ணா வந்து திராவிடர் கழகத்திலிருந்து பெரியாருடைய கொள்கைகளை பின்பற்றி அவருடைய அடிவரடி சோதனை வேதனையெல்லாம் தாங்கி அதற்கு பிறகு திமுகவை ஆரம்பிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது செப்டம்பர் பதினேழு ராபின்சன் பூங்கா கட்சியை ஆரம்பிச்ச பிறகு அதற்கு பிறகு ஐம்பத்தி ரெண்டு தேர்தல் அணிக்காம ஐம்பத்தி ஏழு தேர்தல் இருந்தார். பதினஞ்சு இடம் தான் திமுக வெற்றி பெற்றது. அறுபத்தி ரெண்டு தேர்தல் இருந்தார், ஐம்பது இடங்கள்ல வெற்றி பெற்றது. அவரே தோத்துட்டாரு தன்னுடைய தொகுதியில, யார் பேரறிஞர் அண்ணாவே. பிறகு அறுபத்தி ஏழுல தான் அவங்க வந்து அறுபத்தி ஏழுலயும் அவர் கூட்டணி வச்சாரா இல்லையா பேரறிஞர் அண்ணா? இப்ப அண்ணா படம் போட்டா வந்து ஓட்டு வந்துருமா? அண்ணா யார் கூட கூட்டணி வச்சாரு? கொள்கையில முரண்பாடு உள்ள கட்சி, கொள்கையில வேறு கட்சி, சுதந்திரா கட்சி, ராஜாஜி கூட கூட்டணி வச்சு கம்யூனிஸ்ட் கூட கூட்டணி வச்சு அப்புறம் தானே வெற்றி பெற்றார். அதுல முக்கிய காரணம் என்னது? திரு எம்ஜிஆர் அவர்கள் சுடப்பட்டார். கழுத்துல மார்பிளெல்லாம் கட்டு போட்டு அந்த படத்தை வந்து பட்டி தொட்டியெல்லாம் போட்டு அறுபத்தி ஏழுல ஜெயிச்சாங்க. அதுதான் பேரறிஞர் அண்ணாவும் என்னுடைய இதய கனின்னு சொன்னார். அதனால வரலாறு இல்லாம நம்ம பார்க்கணும். அதே மாதிரி எழுபத்தி ரெண்டுல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வெளியே வரும்போதும் அதுக்கு முன்னாடி அவர் அந்த கட்சியில பொருளாளர், அந்த கட்சியில பொருளாளர் இருந்து எல்லா விஷயங்களையும் தாங்கி பிடித்தவர் அவர். அப்படி இருக்கும்போது வெளியே வந்த பிறகும் எவ்வளவு போராட்டங்களை கழிச்சு ஐந்து வருடங்கள் கட்சி அவர் ஆட்சியை பிடிக்கிறார்.
அதனால அதெல்லாம் வந்து வரலாறு. அந்த வரலாறுலாம் நம்ம மாற்றி அமைக்க முடியாது, இல்லை அதை காப்பி அடிக்கவும் முடியாது. அது பெரிய வரலாறு. அவர் வழியில நடக்கணும்னு விருப்பப்படலாம், அது வேற விஷயம். ஆனா அவர் படத்தை போடுறதால ஓட்டு வந்துடும்லாம் கனவு காண முடியாது. இன்னொரு பக்கம் அப்ப விஜய் வந்து தான் ரசிகர்களை நம்பல, என் ரசிகர்கள் ஓட்டு எனக்கு பத்தாதுன்னு அவரே நினைக்கிறார், அவரே உணர்றாரு. அதனால்தான் எம்ஜிஆர் ரசிகர்களோ அண்ணா ரசிகர்களோ இல்லை விஜயகாந்த் ரசிகர்களோ அவங்க ஓட்டு கிடைச்சாதான் நம்ம ஏதாவது கொஞ்சமா நிக்க முடியும்னு நினைக்கிறாரா? அப்ப அவருடைய பலவீனத்தை அவரே காட்டுற மாதிரி ஆயிடுதுல. அதனால அந்த காரணங்கள்லாம் கிடையாது.
தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய வெளிநாட்டு பயணத்தை எப்படி பாக்குறீங்க சார்? சமீபத்துல கூட ஜெர்மனி போயிருக்காரு. இந்த வெளிநாடு பயணங்களால தமிழகத்துக்கு என்ன லாபம் கிடைக்குதுன்னு நினைக்கிறீங்க?
இது வரைக்கும் என்ன லாபம் கிடைச்சிருக்குது உங்களுக்கு தெரியுமா? அதை சொல்லுங்க.
இல்ல பல கோடி முதலீடுகளை தமிழகத்துக்கு ஈர்த்து வந்து கொடுக்கறத,
பல கோடினா எத்தனை கோடி? ஒரு கோடிக்கு மேல பல கோடி தான், ஆயிரக்கணக்கான கோடியும் பல கோடி தான்.
ம் ஆயிரக்கணக்கான கோடி முதலீடுகளை தமிழகத்துக்கு.
எத்தனை கோடி? அதான் எத்தனை கோடி, எந்த ஏதாவது ஒரு நாலு திட்டம் சொல்ல முடியுமா? அவரு அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் துபாய்க்கும் ஐக்கிய அரபு எமிரேட் அரபு நாடுகளுக்கும் பயணம் செய்தார். எத்தனை நாள்? ஆறு நாள். ஆறு நாள் பயணத்துல ஆறாயிரத்தி நூறு கோடி ரூபாய் முதலீடை ஈர்க்கிறோம்னு சொன்னார். பதினாறாயிரத்தி எழுநூறு பேருக்கு வேலையினார். இன்னைக்கு வரைக்கும் அதுல எது எது உண்மையா இருக்குது, எது எது ஆக்டிவேஷன்ல வந்திருக்குது. அதே மாதிரி எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அடுத்த வருஷம் மே மாசம் இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் சிங்கப்பூருக்கும் ஜப்பானுக்கும் போனார். இது எத்தனை நாள்? ஒன்பது நாள். முதல்ல ஆறு நாள் போனாரு, இப்போ ஒன்பது நாள் போனாரு. இதுல என்ன வெளியே நியூஸ் வந்துச்சுன்னா ஜப்பான்ல ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி, சிங்கப்பூர்ல முன்னூத்தி பன்னெண்டு கோடி இது முதலீடு வரும்னாரு. இதுல எவ்வளவு முதலீடு வந்திருக்குது சிங்கப்பூர்ல இருந்து ஜப்பான்ல இருந்தும்? ரெண்டாவது. மூன்றாவது அடுத்தது ஸ்பெயினுக்கு போறார். ஸ்பெயினுக்கு போறாருன்னா ஏற்கனவே இங்க உலக முதலீட்டாளர்கள் மாநாடு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடத்தியாச்சு. அதுல கிட்டத்தட்ட அவர் சொல்றதை பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி நூத்தி எண்பது கோடி முதலீடுக்கு நாங்க ஒப்பந்தம் போட்டாச்சுன்னு சொன்னார். அது சொல்லிட்டு கரெக்டா பத்து நாள் தான் திருப்பி ஸ்பெயினுக்கு போறாரு. இங்க உலக முதலீட்டாளர் மாநாடு இங்க நடத்தியாச்சு. நடத்தின பிறகு எதுக்காக ஸ்பெயினுக்கு போனாரு? இப்ப ஸ்பெயினுக்கு போய் முதலீடு இருக்கிறதா நம்ம யாருமே எந்த மாநில முதலமைச்சரும் கேள்விப்பட்டதே இல்லை. ஸ்பெயின்ல இருந்து என்ன முதலீடு வரும்னே தெரியல. ஸ்பெயின் எந்த அளவுக்கு வளர்ந்த நாடு, அவங்க எந்த அளவுக்கு தொழில்துறையில வளர்ந்துருக்காங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியல. அப்போ பாத்தீங்கன்னா அந்த ஸ்பெயினுக்கு வந்து பன்னெண்டு நாள் போறாரு. முதல்ல அரபு நாடுகளுக்கு ஆறு நாள், ஜப்பான் சிங்கப்பூருக்கு வந்து ஒன்பது நாள், அதுக்கு பிறகு இப்ப ஸ்பெயினுக்கு பன்னெண்டு நாள் போறாரு. பன்னெண்டு நாளா இரவு பகலா அங்க உட்காந்து தமிழ்நாட்டுக்காக எவ்வளவு முதலீடு ஈர்த்தாரு? பன்னெண்டு நாள் அவசியம் என்ன? ஒரு ஸ்பெயின் நாட்டுல பன்னெண்டு நாள் உட்காந்து எத்தனை விஐபிசி எவ்வளவு பேரை பார்க்க போறாங்க? ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஐம்பது முதலீட்டாளர்களை பார்த்தா கூட பன்னெண்டு நாளைக்கு எவ்வளவு ஆகும்? அறுநூறு முதலீட்டாளர்கள் ஆயிடுமே. அவ்வளவு முதலீட்டாளர்கள் எப்படி பார்க்க முடியும்? எப்படி செய்தார்? அப்போ நம்ம நம்ம முதலமைச்சர் நினைச்சு நம்ம பெருமைப்பட வேண்டியதா ரொம்ப ஓயாம உழைக்கிறாரு. அப்போ இதுல என்னன்னா ஹபக்லாய்டு நிறுவனம் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி முதலீடு, எடிபன் நிறுவனம் ஐநூத்தி நாற்பது கோடி முதலீடு, ரோக்கா நிறுவனம் நானூறு கோடி முதலீடு, மொத்தம் மூவாயிரத்தி நானூத்தி நாற்பது கோடி முதலீடு செய்ததாக உறுதி அளித்துள்ளன. இப்ப இதுல எந்தெந்த கம்பெனி வந்திருக்குது? ரெண்டு வருஷம் மேல ஆச்சு. எது இதெல்லாம் வந்து ஆக்டிவேஷன்ல இருக்குது, எவ்வளவு பேருக்கு வேலை கிடைச்சது, எதெல்லாம் ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணியாச்சு சொல்ல முடியுமா?
இல்ல, அதற்காக அதற்காக தானே திரு எடப்பாடி அவர்கள் வெள்ளை அறிக்கை கேட்கிறாங்க. வெள்ளை அறிக்கை கொடுக்கறதுல என்ன ஒரு பிரச்சனை?
இப்ப அதை தான் நான் சொல்ல வரேன். இப்ப அடுத்தது நீங்க நாலாவது தடவை என்ன செய்யறாரு? அமெரிக்கா பயணம். அமெரிக்காவுக்கு பதினேழு நாட்கள், பதினேழு நாட்கள் அமெரிக்கால உட்காந்து எவ்வளவு முதலீடு ஈர்க்க போறீங்க? அப்போ எல்லாரும் சந்தேகப்படுற மாதிரி நீங்க வந்து என்ன செய்யறீங்க? ஒண்ணு உங்களுடைய ஓய்வுக்காக போறீங்களா? இதுதானே எல்லாருக்கும் கேள்வி வரும். நிச்சயமா அப்படிதானே கேள்வி வரும். அப்போ ஓய்வுக்காக போறீங்களோ அப்படின்ற எண்ணம் தானே வரும். இதே கடந்த காலத்துல வந்து இப்ப இதுலயே சொல்றேன், அமெரிக்கால வந்து ஏழாயிரத்தி அறுநூத்தி பதினெட்டு கோடி முதலீடு, பதினோராயிரத்தி ஐநூறு பேருக்கு பப்ப பத்தொன்பது ஒப்பந்தம்னாரு. இப்ப இதெல்லாம் நீங்க கணக்கு போட்டாலே மொத்தத்துல ஒரு நாற்பது ஐம்பது ஒப்பந்தங்கள் தான் வரும், ஒரு இருபதாயிரம் கோடி வரும். ஆனா சொன்னது என்னது? பத்து லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் கோடி முதலீடு, ஆயிரம் ஒப்பந்தங்கள், தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒப்பந்தங்கள் இது வரைக்கும் போடப்பட்டது. அப்ப அந்த ஆயிரம் ஒப்பந்தங்கள்ல எவ்வளவு வந்து உண்மையில இன்னைக்கு ஆக்டிவேஷனுக்கு வந்திருக்குது, உற்பத்திக்கு வந்திருக்குது, முதலீடு பண்ணி தொழில் துவங்கத்துக்கு ஏதாவது வந்திருக்குதா? எதுவுமே காணும். இப்ப நீங்க அதுதான் சொல்றேன். இப்ப இதுல வந்து அதனாலதான் வந்து எடப்பாடியார் என்ன சொல்றாருன்னா, எடப்பாடியார் கடந்த காலத்துல போனார், ரெண்டாயிரத்தி பதினெட்டு என்னமோ அமெரிக்காவுக்கு போனார். அப்போ அவர் சொன்னது ஒரு விஷயம் என்னன்னா, நான் எதுக்காக போறோம்னா கலப்பின பசுக்கள், அந்த பசுக்கள் வந்து அங்க ஒரு வேளைக்கு நாற்பதுல இருந்து ஐம்பது லிட்டர் கறக்குது. இப்ப நம்ம நாட்டு மாடு எடுத்தீங்கன்னா ஒரு பத்து லிட்டர் பன்னெண்டு லிட்டர் அப்படிதான் கறக்கும். அப்போ அங்க ஐம்பது லிட்டர் ஒரு நாளைக்கு நூறு லிட்டர் ஒரு மாடு கறக்கக்கூடியது. அப்போ நம்ம நாட்டு மாடுகளுக்கு கலப்பினத்தை உருவாக்கி அப்போ நம்ம நம்ம இங்க ஆடு மாடுகள் பாதிக்காத வகையிலையும் ஆனா உற்பத்தியை பெருக்கிற வரைக்கும், பால் உற்பத்தியை பெருக்கிற வரைக்கும் அதை வந்து அந்த அந்த டெக்னாலஜி இங்க கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு வந்தான். ஏசியாலேயே பெரிய கால்நடை பூங்கா சேலம் தலைவாசல்ல ஆயிரம் ஏக்கர்ல ஆரம்பிச்சார். அதுல வந்து என்னன்னா மாடுகள், கலப்பின மாடுகள், அதோட ஆராய்ச்சி மையம், ஆடுகள் ஆராய்ச்சி மையம், கோழிகள் ஆராய்ச்சி மையம், பன்றிகள், பன்றிகளை எப்படி உற்பத்தி எப்படி அதோட ஆராய்ச்சி மையம், இதையெல்லாம் அங்க கொண்டு வந்து ஒரே இடத்துல நிறுவினார். அதை இப்ப நாலு வருஷம் கழிச்சு பேருக்கு இப்ப திறந்திருக்காங்க. இப்ப இதுதான் நான் என்ன சொல்றேன், அதே மாதிரி தொழில் முதலீடு ஜெயலலிதா அம்மாவும் அதே மாதிரிதான் ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் எஃப்டிஐக்கு இங்கேயும் மாநாடு நடத்தினாங்க. அந்த அவங்க மாநாடு நடத்தினதுல எந்தெந்த கம்பெனி புரிந்துணர்வு போட்டதோ ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு மொத்தத்தையும் வெளியிட்டாங்க. வெளியிட்டு எழுபத்தி ஆறு சதவீதம் இன்றைக்கு தொழில்துறை உற்பத்தியை தொடங்கிவிட்டேன்னு கொடுத்தாங்க.
கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு சதவீதம் வரலன்னு சொன்னாங்க. அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. எது எதெல்லாம் புரிந்துணர்வு போட்டோமோ அதுல எழுபத்தஞ்சு சதவீதம், எழுபது சதவீதம் தான் வரும், முப்பது சதவீதம் வராது. அது எழுபது சதவீதம் வந்தாலே பெரிய விஷயம் ஆக்டிவேஷனுக்கு. அது போல அவங்க வந்து கொடுத்தாங்க. அது போல இவர் கொடுக்கணும்ல, என்னென்ன வந்திருக்குது, எது எது செய்திருக்கோம் நம்ம கொடுக்கணுமா இல்லையா? நாற்பது லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சிச்சு, அஞ்சு லட்சம் பேருக்கு பத்து லட்சம் முதலீடு, பத்து லட்சம் கோடி முதலீடு வந்துச்சு, நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் பேருக்கு வேலை வந்துச்சு. யார் யாருக்கு எந்தெந்த துறையில அது வரணுமா இல்லையா வெளிப்படைத்தன்மையோட? அது திமுக ஆட்சியில ஸ்டாலின் கிட்ட மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்குது. அது வெளிப்படைத்தன்மையே இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம தொழில் முனைவர் வந்துட்டாங்கன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்?
தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர்கள் வந்து அதிமுகவோட கூட்டணி வைப்பாங்க அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா E P S அவர்கள் முதுகு முதுகுல குத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காங்க. இப்போ தேமு தேமுதிகவோட கூட்டணி இதோட முறியுதா அப்படின்ற ஒரு இது வருது இல்ல சார்?
இல்லை, அது நம்ம தேமுதிக யார் எந்த நிலைப்பாடு எடுப்பாங்கன்னே தெரியாது. தேர்தல் நேரத்துல தேர்தல் நேரத்துல தான் கூட்டணின்றது. இப்போ திமுக கூட சேர்ந்தா
ஆல்ரெடி ஆல்மோஸ்ட் தேர்தலுக்கான நேரம் நெருங்கிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு ஆறு மாசம் இருக்கு.
இல்ல இல்ல இருபத்தி நாலு மணி நேரமே மிக அதிகமான நேரம் தேர்தல் நேரம். கடைசி கட்ட வரைக்கும் பழம் நழுவி பாலில் விழும்னு கலைஞர் கடைசி வரைக்கும் காத்திருந்தாரு. இதே தேமுதிக தான், இதே ஹேமலதா விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்துக்காக தான் காத்துட்டு இருந்து கடைசி நேரத்துல அந்த பழம் என்ன செய்யுது, நழுவி போய் மக்கள் நல கூட்டணியில் விழுந்துச்சு. அதனால தேர்தல் நேரத்துல வந்து நம்ம சொல்லவே முடியாது. ஏன் வைகோ என்ன சொன்னாரு, திமுக கூட ஸ்டாலின் கூட கூட்டணி வச்சா என் கல்லறை கூட என்னை மன்னிக்காதுன்னாரு. இன்னைக்கு கூட்டணி வச்சுட்டு ஸ்டாலினை தான் நான் முதலமைச்சர் ஆக்குவேன், நிரந்தர முதலமைச்சர் ஆக்குவேன்னு போராடிட்டு இருக்காரு அங்க உட்காந்து. அதனால இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அப்பேற்பட்ட பாராளுமன்றத்துல பாருங்க, ராஜீவ்காந்தியை பார்த்து என்ன சொன்னாரு வைகோ பாராளுமன்றத்துல, ராஜீவ்காந்தி ஓடாதீர்கள், நின்னுங்கள், நான் மன்னிப்புலி பேசுகிறேன் அப்படின்னாரு. இன்னைக்கு என்ன சொல்றாரு அவரு, மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், கனிமொழியிடம் மன்னிப்பு கேள்றாரு. அந்த நிலைமை ஆயிடுச்சு. அதனால அரசியல்ல வந்து எதிர்ப்போம் ஆதரிப்போன்றது சொல்லவே முடியாது. எந்த பக்கம் இருக்கிறாங்களோ அவங்கவுங்க கிரெடிபிலிட்டி வந்து அந்த வார்த்தைகள்ல வெளிப்படும், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது.
தமிழக அரசியல் களம் குறித்த நிறைய தகவல்களை எங்க கூட நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.